வெயில் காலம் ஆரம்பிச்சிட்டாலே சின்னவங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் வெளியில் போனாலும் வீட்டில் இருந்தாலும் ஏதாவது ஜூஸ் குடிக்கணுங்கிற ஆசை இருக்கும். அதே நேரத்தில் இந்த டைமில் ரொம்பவே தேவைப்படும். அதனால் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹெல்த்தியான இந்த ராகி ஜூஸை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ராகியில் கூட ஜூஸ் போட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்ப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக 100 கிராம் அளவுக்கு ராகி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணியில் 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. கடைகளில் வாங்கியிருப்போம், அதில் டஸ்ட்டுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னாடியே நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிக்கணும். இதை வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ஒரு 4 தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி விடணும். இப்படி இதை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதை தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துருங்க. நம்ம இதை வந்து வறுக்கணும். ஸோ இப்போ வந்து நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ராகி வந்து சீக்கிரமாகவே நமக்கு வறுப்பட்டு வந்துடும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கணும், இல்லைனா சீக்கிரமாகவே நமக்கு கருகி போயிடும். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டேன். நல்லா வாசமாகவும் இருக்குது. இப்போ ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இதில் ஒரு பாதி அளவு தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் ஜூஸு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ராகி தேங்காய் எல்லாம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சளவு உப்பு. இப்போ அதுக்கு தேவையான அளவு ஸ்வீட் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம், ஆனால் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு தடவை வடிகட்டிட்டேன். இது மாதிரி ஒரு 4-5 டைமில் வந்து நம்ம இதை வந்து ஜாருக்கு மாற்றிட்டு வடிகட்டி வடிகட்டி மறுபடியும் அரைச்சி அரைச்சி எடுக்கணும். அரைக்க அரைக்க இந்த மாதிரி நல்லா நமக்கு பால் மாதிரி வரும் அந்த ராகியிலேருந்து. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இந்த வெயில் காலத்துக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் வடிகட்டி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். சரியாக ஒரு 5 பேர் தாராளமாக இந்த ஜூஸை வந்து குடிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் நமக்கு இதை கொதிக்க வச்சாலே போதும். லைட்டாக ஓரங்களில் இந்த மாதிரி கொதித்து கலர் மாறி இந்த மாதிரி திக்னஸுக்கு வரும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா இந்த திக்னஸ்ஸு? இந்த மாதிரி திக்னஸ் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப்பளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இல்லைனா தண்ணி சேர்த்துக்கோங்க. உடனே நீங்கள் குடிக்கிறதா இருந்தால் ஐஸ் கட்டி இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா திக்காகாமல் இருக்கும். நீங்கள் வச்சுட்டு குடிக்கிறீங்க இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு குடிக்கிறீங்க அப்படின்னா தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். குடிக்கிறதுக்கும் இந்த மில்க் ஷேக் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ராகியை பயன்படுத்தி இந்த மில்க் ஷேக் நீங்கள் வந்து செய்து கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம சல்காஸ் கிச்சன் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட பார்க்கலாம்.